நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒம்பது. இதில் பாருங்கள், ஒரே ஒரு ரோ இருக்கிற ஒரு மேட்ரிக்ஸும் த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு காலம் இருக்கிற மேட்ரிக்ஸ். இந்த மூணு மேட்ரிக்ஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா ஜீரோ வரும்னு சொல்லிட்டு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மேட்ரிக்ஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரோட இந்த மூணாவது மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணி அதை ஈக்குவேட் பண்ணி நம்ம கேன்சல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா கேன்சல் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இந்த எக்ஸோட வேல்யூ நமக்கு என்ன இதுவும் கிடச்சிரும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மேட்ரிக்ஸையும் இந்த மேட்ரிக்ஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் செவன் பாயிண்ட் எயிட்லேயே பார்த்துருக்கோம் எப்படி மல்டிப்ளை பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஒரே ஒரு ரோ இருக்குது, இங்கே த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ரோவை எடுத்துக்கிறோம், இந்த ஃபஸ்ட்டு காலம் இதை எடுத்துக்கிறோம். இதில் first element first element second element second element அந்த மாதிரி மல்டிப்ளை பண்ண போகிறோம். X into one x, two into minus one minus two, minus one into minus one plus one. Next இந்த ரோவும் இந்த செகண்ட் காலமும் எடுத்துக்கிறோம். இந்த செகண்ட் காலமும் எக்ஸ் இன்ட்டு ஒன்று x, two into minus four minus eight, minus one into minus one plus one. அடுத்து இந்த ரோவும் தேர்டு காலமும் x into two two x, two into one plus two, minus one into minus two plus two. அடுத்து இந்த மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கிறோம், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதை வந்து ஷார்ட் ஃபார்ம் பண்ணி எழுதிக்கிறோம் நம்ம. எக்ஸ் மைனஸ் ஒன்று x minus seven two x plus four into இந்த தேர்டாக உள்ள matrix x two one equal to zero. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். எக்ஸ் மைனஸ் ஒன்று into x plus x minus seven into two plus two x plus four into ஒன்று. இப்போ இந்த எக்ஸை வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணுறோம். X into x x squared minus x into ஒன்று x plus two into x minus seven two into x minus seven. அதில் டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணால் two x minus two into seven minus fourteen plus one into two x plus four two x plus four equal to zero. இப்போ x squared plus four x minus x, ஏன்னா இந்த ம இந்த இதை வந்து அரேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். இங்கே ஒரு டூ எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு டூ எக்ஸ் இருக்குது, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி four x minus x plus அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ஃபோர் மைனஸ் ஃபோர்டீன் இருக்குது plus four equal to zero. இந்த மைனஸ் ஃபோர்டீனில் ப்ளஸ் ஃபோர் இது வந்து minus minus fourteen plus four அப்படிங்கும் போது மைனஸ் டென் வரும் நமக்கு answer. X square plus three x, four எக்ஸில் எக்ஸ் போயிட்டுனா three x minus ten equal to zero. இப்போ வந்து நமக்கு தெரியும் மைனஸ் டென்னு இந்த சைடு த்ரீ இருக்குது. இப்போ இதில் என்ன எடுத்துக்கலாம் நம்ம, ஃபைவ் டூ ஜார் டென்னு. நமக்கு வந்து ம மல்டிப்ளை பண்ணும் போது நமக்கு வந்து மைனஸ் டென் வரணும், ஆட் பண்ணோன்னா ப்ளஸ் த்ரீ வரணும். அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம், ஃபைவ் மைனஸ் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவு இன்னொன்று எக்ஸ் மைனஸ் டூ அப்படின்னு ஒரு காரணி எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துடும், minus five, x equal to two. எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணியாச்சு.